வணக்கம் நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பது மணிமாறன் நாராயணசாமி சுபத்துவ வேத ஜோதிடம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை நான் போட்ட உடனே யாருன்னு உங்களுக்கு தெரியும். 25/3/1965 11:55 AM Madurai. இப்போ இந்த ஜாதகத்தை போட்ட உடனே தேதியை போட்ட உடனே உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். லக்னம் சந்திரன், சனி, சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, செவ்வாய். இதுதான் ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்துல நாம இப்ப என்ன பார்க்கற போறோம்னா, நான் ஏன் இந்த ஜாதகத்தை போட்டுக்கிறேன்னா, குரு தசையில இவருக்கு இந்த ஜாதகருக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் அந்த ஜாதகத்தை போட்டுக்கிறேன். சரிங்களா? குரு தசையில ராகு தசை வரையும் இவருக்கு என்ன கிடைச்சிருக்கு கிடைக்கலங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சதுதான். சரிங்களா? நாம் எடுத்திருக்கிறது குரு தசைக்காண்டி. அப்படியே இந்த ஜாதகரோட நவாம்சம் போடுறேன், பார்த்துக்குங்க. குரு, கேது, சனி, புதன், சந்திரன், ராகு, சுக்கிரன், சூரியன், செவ்வாய்.
8 9 சரியா போட்டுருக்குறோமா? சந்திரன் குரு 0 டிகிரி, 0 டிகிரினா ஒரு 0 டிகிரினா ஒன்றாம் பாதம், ராசி ஒன்றாம் பாதம். இது 13 டிகிரினா நாலாம் பாதம், ராசி நாலாம் பாதம். சரிதான் போட்டுருக்கிறேன். ஏன் இந்த ஜாதகத்தை விளக்க போறோம்னா, இப்போ இந்த குரு தசை இவருக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த இதை விளக்க போறேன் நான். சரிங்களா? நம்மளோட ஸ்டைல விளக்குவோம். எனக்கு இந்த ஜாதகம் எனக்கு உயிருக்கு மேலான ஒரு ஜாதகம். சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, இதுல ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். லக்ன கேந்திரத்துல சூரியன் திக்பலமா இருக்குது. லக்ன கேந்திரத்துல சூரியனும் சந்திரனும் அவங்களுக்குள்ளேயே கேந்திரத்துல இருக்கிறாங்க. லக்னாதிபதி நீச்சபங்க ராஜ யோகத்துல வலுவாகவே இருக்குது. முதல் நிலை சுபத்துவம் எடுத்துக்கிட்டா புதன். சரிங்களா? இரண்டாம் நிலை சுபத்துவம் இங்கே சூரியன். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, கடைசியில எதுக்காண்டி அதை சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ராகு தசை யோக தசை, யோக வீட்டுல இருந்து யோக தசை. சரிங்களா? ராகு வந்து யோக பலனை செய்யும், லக்ன யோகர். ஆனா இந்த குரு லக்ன யோகர் இல்லை. சரிங்களா? ஆனா ராசிநாதன் 7 10 கூடியவர். இந்த லக்னத்துக்கு குரு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர் இல்லை. ஆனா ராசிநாதன் ராசிநாதனுடைய தன்மையை செய்யும். சரிங்களா? ராசிநாதனோட தன்மை என்ன செய்யும்? லக்னத்தை ஜாதகரை மேன்மைப்படுத்தும், அந்த வேலையை செய்யும். 7 10 கூடிய குரு 12ஆம் வீட்டுல உட்கார்ந்து 10ஆம் வீட்டோடு பரிவர்த்தனை. ஒரே நேரத்துல இந்த குரு இந்த கேதுவையும் ஆறாம் இடத்தையும், ஆறாம் இடத்துல உட்கார்ந்து அந்த கேதுவையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது. குரு தசை வந்த உடனேயே ஜாதகரை வடக்கே நகர்த்தும். ஜாதகரை உறுதியாக வடக்கே நகர்த்தும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் குரு அவயோகி என்பதை நம்ம மைண்ட் வச்சுக்கிறணும்.
லக்ன யோகர்கள் ஒரு மாதிரி பலன் தருவாங்க, லக்ன அவயோகி ஒரு மாதிரி பலன் தருவாங்க. சரிங்களா? இங்க வந்து நம்ம இந்த குருவை லக்ன அவயோகியா தான் எடுக்கணும். சரிங்களா? லக்ன அவயோகியா எடுத்தோம்னா குரு தசையில இந்த ஜாதகர் இப்போது செய்து கொண்டிருக்கும் தொழிலை செய்ய மாட்டார் என்பதுதான் உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது ஏன் புரியும். 10ஆம் வீட்டில் சூரியன் திக்பலமாக அமர்ந்து, சூரியனும் சந்திரனும் கேந்திரத்துல அமர்ந்து, ஒரே நேரத்துல இங்க குருவோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற புதனும் சூரிய முதல் நிலை சுபத்துவம், இரண்டாம் நிலை சுபத்துவம் சூரியன் என்பதால இந்த குரு தசையில இந்த சூரியன் 10ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற ஆதிபத்தியம் வலுவா செயல்படும் போது இந்த சூரியனுடைய காரகத்துவம் தான் அதிகப்படுத்தி கிடைக்கும். அதான் உண்மை. ஏன்னா குரு 10ஆம் இடத்தோட பரிவர்த்தனையாகி தசை நடத்துது. சரிங்களா? திரும்பவும் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. நீச்சபங்க ராஜ யோகத்துல இருக்கிற புதன் தான் முதல்நிலை சுபத்துவம், இரண்டாம் நிலை சுபத்துவம் சூரியன். சரிங்களா? ஆனா இந்த ராகு தசை நடக்கும்போது ஜாதகர் புதனுடைய காரகத்துவத்துல இருக்கிறார். இந்த குரு தசை நடத்தும் போது ஜாதகர் புதனுடைய காரகத்துவத்தில் இருக்க மாட்டார், சூரியனுடைய காரகத்துவத்தில் வருவார். ஒரே நேரத்துல இங்கேயா கேதுவோடையும் 8ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்றதுனால வடக்கே நகர்த்தி அரசியல், சூரியனுடைய காரகமான அரசியல் ஈடுபாட்டோடு வடக்கே நகர்த்துவார். சூரியனுடைய காரகம் இருக்குது இல்லையா, அது என்ன? அரசு இருக்குது, அரசியல் இருக்கு இல்லையா? இங்க ஜாதகர் படிக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அரசியல்ல தான் வருவார். ஏன்னா சூரியனுடைய உயர்நிலை காரகம் அரசியல் தானே. ஏன்னா லக்ன அவயோகியாக இருக்கிறதுனால இந்த குரு இந்த சூரியனுடைய காரகத்துவத்துல மேன்மைப்படுத்தி கொடுக்கும். அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப பாருங்க, இந்த சந்திரனை இங்க போடுறேன். இங்க போட்டாலும் இதே மக நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. மக நட்சத்திரத்துல 13 டிகிரில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே வயசுல ராகு தசை வரும். இதே வயசுல இந்த குரு தசை வரும். சரிங்களா? இந்த குரு தசை வரும்போது இவருக்கு சூரியனோட காரகத்துவத்துல நன்மையை செய்யாது. ஆனா சூரியனுடைய காரகத்துவத்துல தான் இருப்பாரு, ஒரு அளவா தான் அது இருக்குமே தவிர இங்க இந்த சந்திரன் இங்க இருக்கிறதுனால இவருக்கு இந்த சூரியனுடைய உயர்நிலை காரகத்துவத்தை எடுத்து கொடுக்கும். ஏன்னா லக்ன அவயோகியாவும் செயல்படுவாரு, ராசி நாதனாவும் இந்த குரு செயல்படுவார். இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. சரிங்களா? சரி, இவர் எப்போ வந்து ஆவாரு? இவரு ஏன்னா அரசியலை பத்தி கணிக்கணும்னா பயங்கர ஞானம் வேணும். சரிங்களா? ரொம்ப கடினமான விஷயம். இப்ப அரசியலுக்கு போக போறாரு அப்படின்னா மக்களால தேர்ந்தெடுக்கப்படுறது தானே அரசியல்வாதிகள்லாம். இப்ப பாராளுமன்ற உறுப்பினரே ஆக போறாரு. இந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தானே அதுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? அப்போ எலெக்ஷன் எப்போ வரும், தேர்தல் எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் எப்போ இவர் ஆவாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனா குரு தசை சுய புத்தியிலேயே இவர் உறுதியாக ஆக வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராக குரு தசை சுய புத்தியிலே வர வேண்டும். ஆனால் தேர்தல் நடக்கிறதா இல்லையா என்பதையும் வைத்துத்தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அதனால தான் நான் இந்த இடத்த மட்டும் திணறேன். ஆனால் குரு தசை சனி புத்தி புதன் அந்தரம் உறுதியாக இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார். அடுத்தது குரு தசை புதன் புத்தியில், புதன் புத்தி சுக்கிர அந்தரத்தில்.
சுக்கிர அந்தரத்தில். இவர் மத்திய அமைச்சராக இருப்பார். கடவுற மாதிரி தெரியுதுல்ல? இன்னைக்கு நான் பதிவு பண்ற இந்த வீடியோ இன்னும் 4 வருடம் 3 வருடங்கள் கழித்து பேசும், உறுதியாக பேசும். பலன் எடுப்பது என்பது இப்படித்தான். சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள்.